அருந்ததியருக்கு 3 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்கிய அந்த உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிரான வழக்கை உச்ச நீதிமன்றம் வரை சென்று வெற்றியை நிலைநாட்டி தந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும், இன்றைய முதல்வர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து மட்ட பொறுப்பாளர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாத்து தந்த அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய இயக்கத்தினுடைய முன்னோடிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக ஒரு பாராட்டு விழாவினை ஒரு சிறப்பு மாநாடாக ஏற்பாடு செய்து இந்த மாநாட்டினை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் சிறுத்தை செல்வன் அவர்களே, ஐயா சித்தார்த்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற நம்ம எல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கிற கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களே, நெறி ஆளுகை செய்து கொண்டிருக்கிற சிற்றரசு அவர்களே, கோவை சபாபதி அவர்களே, தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இளவேனில் அவர்களே, விளக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேரறிவாளன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் தலைமை நிலைய செயலாளர் முகிலரசன் அவர்களே, செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்களே, இளம் புலிகள் அணியினுடைய மாநில செயலாளர் அன்பு தம்பி கலைவேந்தன் அவர்களே, வழக்கறிஞர் அணியினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் சின்னக்கருப்பன் அவர்களே, தொழிலாளர் அணியினுடைய செயலாளர் விடியல் வீரபெருமாள் அவர்களே, நில மீட்பு குழுவினுடைய செயலாளர் இளங்கோவன் அவர்களே, ஊடக பிரிவு அணியினுடைய செயலாளர் அன்பு தம்பி செந்தமிழன் அவர்களே, கரும்புலி குயிலி பேரவையினுடைய மாநில செயலாளர் அக்கா தச்சை மாடத்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அன்பு தம்பி கோவை Mettupalayam நாக பிரசாந்த் அவர்களே, கோவை கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சந்திரன் அவர்களே, கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் வானுகன் அவர்களே, இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கிற இளம் புலிகள் அணியினுடைய மேற்கு மண்டல செயலாளர் அன்பு தம்பி தம்பி செந்தில் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் தம்பி அறிவு தமிழன் அவர்களே, நெய்வேலி முருகன் அவர்களே, ராவணன் அவர்களே, வள்ளல் பாரி அவர்களே, ஜெய்பீம் கார்த்தி அவர்களே, விஜயகுமார் அவர்களே, ஜெய்சங்கர் அவர்களே, கனியரசு அவர்களே, தமிழ் முருகன் அவர்களே, ஊடக பிரிவினுடைய பொறுப்பாளர் தம்பி சிவா வள்ளுவன் அவர்களே, எழிலன் அவர்களே, கபிலன் அவர்களே, நாட்ராயன் அவர்களே, மண்டலத்தினுடைய பொறுப்பாளர்கள் அண்ணன் கிட்டாச்சி சிவா அவர்களே, மதுரை போஸ் அவர்களே, சிதம்பரம் அவர்களே, திருவளவன் அவர்களே, தமிழரசு அவர்களே, தேனி வீரபாண்டி அவர்களே, புலி பழனி அவர்களே, சுரேஷ் அவர்களே, அனஞ்சி சேகர் அவர்களே, தேனி மகிழவேந்தன் அவர்களே, தூத்துக்குடி தாஸ் அவர்களே, அப்துல்லா அவர்களே, உதயபிரகாஷ் அவர்களே, வலங்கை முத்துப்பாண்டி அவர்களே, கமுதி சிவகுமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, தமிழன் தமிழரசு அவர்களே, தாரை ஒண்டிவீரன் அவர்களே, நாஞ்சலி அவர்களே, அம்பேத் சிவா அவர்களே, தளபதி வினோத் அவர்களே, தளபதி அவர்களே, கனக சபாபதி அவர்களே, விடியல் தில்லை அவர்களே, சரவணன் அவர்களே, கோவை குமார் அவர்களே, இந்த மாநாட்டை ஒரு 10 தினங்களுக்குள்ளாகவே நாம் இந்த மாநாட்டை அறிவித்திருந்தாலும் கூட 10 நாட்கள் என்ன, 10 நிமிடத்தில் தலைவன் கட்டளையிட்டால் அங்கே கூடுவது எங்கள் கடமை என்கிற அடிப்படையில் மேற்கு மண்டலத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் மிகுந்த முனைப்போடு பங்காற்றி இந்த மாநாட்டை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் தம்பி சிந்தனை செல்வன் அவர்களே, வேங்கை பொன்னுசாமி அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே, வெள்ளிங்கிரி அவர்களே, நாமக்கல் வினோத் சேகுவீரா அவர்களே, கார்த்திக் அவர்களே, சேலம் ராவண பிரபு அவர்களே, ராம் ஜிம் கார்த்திக் அவர்களே, குரு சங்கர் அவர்களே, குட்டி வெங்கடேஷ் அவர்களே, குருமூர்த்தி அவர்களே, ராவண பிரபு அவர்களே, திருப்பூர் தளபதி ஆனந்த் அவர்களே, காளிமுத்து அவர்களே, கார்த்திக் அவர்களே, திருப்பதி அவர்களே, நெல்லை தமிழரசு, கரூர் களம் பொன்னுசாமி சுப்பிரமணிய அவர்களே, திண்டுக்கல் அழகர் அவர்களே, தர்மராஜ் அவர்களே, அறிவரசு அவர்களே, தேனி அலெக்ஸ் அவர்களே, வைரமுத்து அவர்களே, மதுரை நீதிவேந்தன் அவர்களே, பெருமாள் அவர்களே, தென்காசி சந்திரசேகர் அவர்களே, கனகராஜ் அவர்களே, ராமநாதபுரம் ராசா அவர்களே, ரஞ்சித் அவர்களே, விருதுநகர் பிரபாகரன் அவர்களே, ரமேஷ் பிரபா அவர்களே, தமிழ் முருகன் அவர்களே, திருவண்ணாமலை துறை தணிகைமலை கண்ணையன் ரங்கநாதன் உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, தருமபுரி முனுசாமி அண்ணாமலை அவர்களே, திருச்சி ராஜா ரமணா அவர்களே, சிவகங்கை ஆறுமுகம் அவர்களே, தஞ்சாவூர் பாரதி அவர்களே, கடலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களே, தூத்துக்குடி மாவட்ட செயலாளர்கள் பெருமாள் அவர்களே, சரவணன் அவர்களே, உடுமலைப்பேட்டை வடிவேல் அவர்களே, திருப்பதி அவர்களே, கரும்புலி குயிலி பேரவையினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் அக்கா தூத்துக்குடி முனியம்மாள் அவர்களே, தேனி பிச்சைமணி அவர்களே, மதுரை கிருஷ்ணம்மாள் அவர்களே, பாளை மாடத்தி அவர்களே, உலகம்மாள் அவர்களே, தென்காசி சூரியகலா அவர்களே, நிலக்கோட்டை பாண்டியம்மாள் அவர்களே, விருதுநகர் பொன்னுத்தாய் அவர்களே, கோவை குயிலி பேரவையினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்வதோடு இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு கருத்துரை ஆற்ற இருந்த மாண்புமிகு வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு ஐயா முத்துசாமி அவர்கள் முதல்வரினுடைய கட்டளையை ஏற்று இன்றைக்கு வர முடியாத நிலையில் ஐயா அந்தியூர் செல்வராஜ் அவர்களையும் அமைச்சர் அண்ணன் மதிவேந்தன் அவர்களையும் அவருடைய சார்பிலே இங்கே பங்கெடுக்க செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஐயா முத்துசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முதன் முதலாக ஆதி திராவிடர் நலத்துறையுடைய அமைச்சர் பொறுப்பேற்ற மாத்திரத்தில் முதல் அரசியல் நிகழ்வாக இந்த மாநாட்டிலே பங்கெடுத்து நம்முடைய உணர்வோடு கலந்து கொண்டிருக்கிற ஆதி திராவிடர் நலத்துறையினுடைய அமைச்சர் அன்பு சகோதரர் மதிவேந்தன் அவர்களே, ஐயா அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, மாநில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர் ஐயா அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற கோவை வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் ரவி அவர்களே, அண்ணன் ரவி அவர்களை பொறுத்தவரை அண்மையிலே தான் அவரோடு பழகுகிற வாய்ப்பை பெற்றோம். மிக எளிமையாக பழகுவதோடு இந்த மாநாட்டிலே ஏற்படுகிற தடங்களுக்கு நீங்கள் உடனடியாக ஆணையாளர் அவர்களை தொடர்பு கொண்டு எங்களுக்கு பேசி உதவிட வேண்டும் என்று கேட்ட மாத்திரத்திலேயே ஆணையாளரை தொலைபேசியில் அழைத்ததோடு மட்டுமல்லாமல் நான் அழைத்து பேசிவிட்டேன் என்று பதிலும் அளித்த ஒரு பண்பாளராக இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கிற தென்னை சிவா அவர்களே, தங்கை கனிமொழி அவர்களே, கோவை வடக்கு மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட துணை அமைப்பாளர் அன்பு சகோதரர் செல்வராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பாராட்டுகளை பெற்று அமர்ந்திருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பெரும் மரியாதைக்குரிய அமைப்பு செயலாளர் சுல்தான் அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் ஐயா கொளத்தூர் மணி அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற என் உயிருக்கு நிகரான தமிழ் புலிகளே, உங்கள் அனைவருக்கும் கட்சியின் தலைமையின் சார்பில் நெஞ்சார்ந்த மாலை நேர வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கியது. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே தந்த உள் இடஒதுக்கீடு என்கிற அந்த முன்னுரிமை அடிப்படையிலான சட்டம் செல்லும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பினை ஆகஸ்ட் 1ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் வழங்கியது. இந்த தீர்ப்பை வரவேற்கிற போது தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தீர்ப்பு என்பது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என்பதை இங்கே குறிப்பிட்டார். அவருடைய பிரதிநிதியாக இங்கே அண்ணன் மதிவேந்தன் அவர்களும் ஐயா அந்தியூர் செல்வராஜ் அவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அதே போலத்தான் தோழர் வடிவேல் ராமன் அவர்கள் அருந்ததியர் மக்களுடைய போராட்டங்களிலே தன்னை முனைப்போடு இணைத்துக் கொண்டு மாவீரன் பொல்லான் பேரவை சமூக நீதி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டு அருந்ததியர் மக்களுடைய போராட்டங்களிலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தலைவர் பெருமக்களும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் ஒன்று கூடி அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சியவாதிகளை நாம் பாராட்டியாக வேண்டும்.
இந்த சட்டத்தை வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் நம்முடைய நன்றியை உறுத்தாக்கிக் கொள்ளக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட அடுத்த ஆண்டிலேயே முரசொலியிலே நான் ஒரு கவிதை, ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். மலமல்லி கொண்டிருந்தவர்களை மருத்துவர் ஆக்கியவர் தலைவர் கலைஞர் என்கிற ஒரு கட்டுரையை முரசொலியிலே அன்றைக்கு பிரதிபலித்துக் கொண்டிருந்தார். ஏன் நாம் அவ்வாறு குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், அடைக்கப்பட்ட மூட்டைகளிலே அடிமூட்டையாக இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாயம் அரசியல் அனாதைகளாய், கேட்பாரற்றவர்களாய், சிதறி கிடக்கிற கூட்டமாய் சிதறண்டு கிடக்கிற இந்த மக்களை அரசியல் படுத்துவதற்கு அடிப்படை தேவை கல்வி, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அந்த இடஒதுக்கீட்டுடைய உரிமை. அந்த இடஒதுக்கீட்டுடைய உரிமை நமக்கு கிடைக்க மறுத்திருக்கிற காரணத்தினால் நாம் அரசியல் ரீதியாக அணி சேர முடியாமல் இங்கே சிதறடிக்கப்பட்ட சமூகமாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சிதறடிக்கப்பட்டிருக்கிற நாம் அமைப்பாக திரள வேண்டும் என்று சொன்னால், அரசியலாக திரள வேண்டும் என்று சொன்னால், கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு என்கிற நேர்மையான பங்கீடு நமக்கு கிடைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தமிழகத்திலே ஏறத்தாழ 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக நாம் எழுப்பி வருகிற கோரிக்கை. அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சியவாதிகள் இங்கே அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களும் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த போராட்டங்களிலே அவர்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாத போராட்டமே கிடையாது. அதே போல பட்டியல் சாதிக்குள்ளாகவே இருக்கக்கூடிய பல தலைவர்கள் பட்டியல் சாதியில் இருக்கிற அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு அவசியம், அதை வழங்கி ஆக வேண்டும் என்று பல கட்டங்களிலே போராட்ட களத்தை கட்டியமைத்திருக்கிறார்கள். இப்படி இந்த இடஒதுக்கீட்டுடைய கோரிக்கை வலுப்பெறுவதற்கு எண்ணற்ற அருந்ததியர் இயக்கங்கள், அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய இயக்கங்கள் கடுமையான போராட்டங்களை நாம் முன்னெடுத்து வந்திருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு நீதியாக அல்லது இந்த போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டம் 2007ஆம் ஆண்டு சென்னையிலே எல்லா இயக்கங்களையும் அணைத்து ஒரு பேரணியாக திரண்ட அந்த பேரணி என்பது, பேரணி முடிந்த பிறகு தலைவர் கலைஞர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பை பெற்று பல மணி நேரங்கள் தலைவர் கலைஞர் அவர்களோடு உரையாடி இந்த இடஒதுக்கீட்டினுடைய தேவையை தலைவர் கலைஞரிடத்தில் எடுத்துச் சொல்லி இந்த சட்டம் உருவாவதற்கு பல தலைவர்கள் அடிப்படையாக அமைந்தார்கள். அப்படி அமைந்த தலைவர்களே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் ஐயா வரதராஜன் அவர்களை இந்த நேரத்தில் நெஞ்சில் நன்றி உணர்வோடு நான் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்படி பல தலைவர்களை நாம் இங்கே நினைவு கூறுகிற போது இந்த சட்டத்தை வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தனியாக நம்முடைய நன்றியை நாம் உரித்தாக்கிக் கொள்ள வேண்டும். ஏன் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாம் நன்றியை உரித்தாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நாம் பல செய்திகளை சொல்லலாம். ஆனால் இந்த செய்திக்குள்ளே போவதற்கு முன்பாக இந்த மாநாட்டிலே உள் ஒதுக்கீடு எனும் நேர்மையான பங்கீடு என்கிற நான் தொகுத்து வெளியிட்ட இந்த புத்தகத்திலே பல கட்டுரைகளை தொகுத்திருக்கிறேன். அதிலே அன்றைக்கு இடஒதுக்கீட்டுடைய சட்டம் அமலுக்கு வந்த பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு கட்டுரை வடிவமைத்து வெளியே விட்டிருந்தார். அந்த கட்டுரையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்கிற செய்தி, அவர் எந்த அளவிற்கு பாராட்டக்கூடியவர், அவர் எந்த அளவிற்கு இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்பதற்கு உதாரணமாக அந்த செய்தியை இந்த தொகுப்பிலே நான் எடுத்து பதிவு செய்திருக்கிறேன். அதிலே சொல்லுகிறார், இந்த சட்டத்தின் காரணமாக சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருக்கிற அந்த அருந்ததியர் மக்கள் நாளையோ நாளை மறுநாளோ அவர்களும் வாழ்க்கையிலே வளம் பெறுவார்களே ஆனால் அன்றுதான் என்னுடைய உள்ள வேட்கை முழுவதுமாக நிறைவேறுகிற திருப்தி ஏற்படும் என்கிற ஒரு செய்தியை அந்த இடத்திலே அவர் பதிவு செய்கிறார். இந்த சட்டத்தின் மூலமாக இந்த சமூகம் பயன்பாட்டை அடைகிற போதுதான் நான் முழுமையான திருப்தியை கொண்டவனாக இருப்பேன். அது மட்டுமல்ல, அவரிடத்திலே சொல்கிறார்கள், இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை தருவதற்கு சற்று காலம் தாமதம் செய்யுங்கள், பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதோ என்கிற பின்னடைவுக்குரிய பல தகவல்களை தலைவர் கலைஞரிடத்திலே சொல்கிற போது சொல்கிறார், அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு பிரச்சனை என்பது அருந்ததியர்களுக்கான பிரச்சனை அல்ல, அது என்னுடைய சொந்த பிரச்சனை. இது எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக நிறைவேற்ற முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவாக இந்த சட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அந்த பின்னடைவை நோக்கி செல்கிற கருத்தாளர்களிடத்திலே பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் எடுத்துக்கொண்ட முனைப்பை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எனவேதான் இந்த சட்ட கூட்டத்தொடரிலேயே இந்த சட்டத்தை நிறைவேற்றும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல தோழர்களே, அந்த கட்டுரையிலே அவர் சொல்கிறார், என்னுடைய முதுகு தண்டிலே அறுவை சிகிச்சை செய்து கொண்டு காயம் பரிபூர்ணமாக குணம் ஆனது எந்த அளவிற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேனோ அதைவிட அதிக அளவிற்கு அருந்ததிய சமுதாயத்திற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சமூக நீதி அறுவை சிகிச்சையிலே இன்று முதல் அந்த சமுதாயமே பெரிதும் நன்மை அடைய போகிறது என்கிற எண்ணத்தை பார்க்கிற போதுதான் நான் பூரண குணம் அடைந்தவனாக இருக்கிறேன் என்று அந்த கட்டுரையிலே பதிவு செய்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, என்னுடைய முதுகுத்தண்டிலே ஏற்பட்டிருக்கிறது உடல்நலம் சம்பந்தமான அறுவை சிகிச்சை.
ஆனால் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் என்பது சமூக நீதிக்கு செய்கிற ஒரு அறுவை சிகிச்சை என்கிற அளவிற்கு இந்த சட்டத்தை அவர் பார்த்திருக்கிறார் என்று சொன்னால், தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாம் நன்றிக்குரியவர்களாக, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் நன்றிக்குரியவர்களாக இருக்க வேண்டிய தேவையை உணர வேண்டிய அடிப்படையை இங்கே உணர்த்துவதற்காகத்தான் தமிழகத்திலே தமிழ் புலிகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் பாராட்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு அரசியலில் இருக்கிறார்கள் என்பதற்காக இந்த சட்டத்தை வழங்கவில்லை. இந்த சட்டம் பல்வேறு சங்கடங்களை அல்லது சட்ட ரீதியான எதிர்ப்புகளை சந்திக்கிற போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பங்கை சிறப்பாக ஆற்றியிருக்கிறது. குறிப்பாக இந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்திலே கேள்விக்குள்ளாக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே உச்ச நீதிமன்றத்தில் சிறப்பான வழக்கறிஞரை நியமனம் செய்து அந்த உச்ச நீதிமன்றத்திலே சிறந்த வாதங்களை எடுத்து வைத்து இன்றைக்கு உச்ச நீதிமன்றமே கலைஞரின் சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற அளவிற்கான வாதங்களை எடுத்து வைத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழக்கறிஞர்களுக்கும் சமூக நீதியை பாதுகாக்கிற பல வழக்கறிஞர்களுக்கும் உண்டு. இப்படியாக இந்த சட்டத்தினுடைய பயனால் தமிழகத்திலே ஏறத்தாழ 14 ஆண்டு காலம் அருந்ததியர் மக்கள் சந்தித்த எண்ணற்ற பலன்களை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சட்டம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தால் தலைவர் கலைஞர் அவர்களால் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தினுடைய கூறுகளை உதாரணமாக மேலோட்டமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த சட்டம் 2009ஆம் ஆண்டு நடைமுறையிலே வருகிறது. கலைஞர் கொண்டு வந்த சட்டம் 2009ஆம் ஆண்டு நடைமுறையிலே வருகிறது. நடைமுறைக்கு வருவதற்கு முன்பாக 2008ஆம் ஆண்டு வரை ஆண்டுதோறும் மருத்துவ கல்லூரிகளிலே மாணவர் தேர்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த மருத்துவ மாணவர்களுக்கான தேர்ச்சியிலே இந்த சட்டம் வருவதற்கு முன்பாக 2008ஆம் ஆண்டு வரை பட்டியல் சாதிகளிலே 600 பேர் 700 பேர் மருத்துவ மாணவர்களாக தேர்வு செய்யக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டுடைய பங்கு இருக்கிறது. அப்படி பட்டியல் சாதிகளிலே 600 பேர் தேர்வு செய்யக்கூடிய மருத்துவ மாணவர்களுடைய அந்த போட்டிகளிலே அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு நபரோ இரு நபரோ தேர்ச்சி பெறுவதே அரிதினும் அரிதாக இருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை புள்ளி விவரங்கள் நமக்கு காட்டுகிறது. 2009ஆம் ஆண்டு இந்த சட்டம் வழங்கிய பிறகு ஆண்டிற்கு ஒருவரோ இரண்டு பேரோ மிக கஷ்டப்பட்டு போகக்கூடிய அந்த தேர்ச்சியிலே இப்பொழுது ஆண்டுக்கு 65 மாணவர்கள் 70 மாணவர்கள் ஆண்டுதோறும் மருத்துவர்களாக நாம் போகிறோம் என்று சொன்னால் அது கலைஞர் தந்த சட்டத்தினுடைய அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் மலம் அள்ளுபவர்களை மருத்துவராக்கியவர் கலைஞர் என்று நான் அந்த முரசொலியில் நான் கட்டுரை எழுதியிருந்தேன்.
இப்படி இந்த சட்டத்தின் அடிப்படை நோக்கத்தில் பல நன்மைகளை இந்த சமூகம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அரசியல் ஆதாயங்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கவில்லை. அன்றைக்கு அரசியல் சூழ்நிலை என்பது வேறு, இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை என்பது வேறு. அரசியல் காரணங்களுக்காக அல்லாமல் உண்மையிலேயே சமூக நீதி கடைக்கோடி சமுதாயத்திற்கும் சென்று சேர வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தினுடைய நோக்கத்தின் அடிப்படையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டை வழங்கினார்கள். அப்படி வழங்கி இந்த சமுதாயத்தை கைதூக்கி விட்டதற்காக தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்த பிறகு எண்ணற்ற சச்சரவுகள், எண்ணற்ற எதிர்ப்புகள், எண்ணற்ற போராட்டங்கள், எண்ணற்ற கருத்தரங்குகள், சீராய்வு மனுக்கள் என்று இந்த உள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பல போராட்டங்கள் அல்லது பல்வேறு விதமான நகர்வுகளை பல்வேறு அமைப்புகள் முன்னெடுத்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இது மிக முக்கியமான ஒன்று. அப்படி பல எதிர்ப்புகளை நாம் சந்திக்க தயாராக இருக்கிற போது மிக முக்கியமான குற்றச்சாட்டை ஒன்றை தலைவர் கலைஞர் மீது வைக்கிறார்கள். அது என்ன குற்றச்சாட்டு? தலைவர் கலைஞர் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை வழங்கியதன் மூலமாக பட்டியல் சாதிக்குள்ளாக இருக்கிற மக்களிடையே ஒரு பிளவை உருவாக்கிவிட்டார். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மொழி ரீதியாக கலைஞர் அருந்ததியர்களை அரவணைப்பதற்காக இந்த சட்டத்தை வழங்கிவிட்டார் என்றெல்லாம் கூட போகிற போக்கிலே தலைவர் கலைஞர் அவர்கள் மீது விமர்சனம் தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் மொழி ரீதியான இடஒதுக்கீடு வழங்குவதே கிடையாது. சாதியின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது அல்லவா? அந்த ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையிலே தான் சாதியத்தினுடைய அந்த கோர தாண்டவ பிடியிலே இருந்தவர்கள் வெளியே வருவதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீட்டுடைய முறை கொண்டு வரப்பட்டிருக்கிறதே ஒழிய, மொழியின் அடிப்படையில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இடஒதுக்கீடு வழங்குவது கிடையாது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத சில தற்குறிகள் மொழி ரீதியாக அருந்ததியருக்கு இடஒதுக்கீட்டை கலைஞர் வழங்கிவிட்டார் என்று போகிற போக்கிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. கலைஞரை அவர்கள் தாக்குவதற்கு அடிப்படை காரணம் அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு வழங்கினார் என்பது அல்ல. மாறாக கலைஞரை தாக்குவதற்கு, கலைஞரை விமர்சிப்பதற்கு அடிப்படை காரணம் என்னவென்று பார்த்தால், தமிழக வரலாற்றில் ஏறத்தாழ 1900ங்களுக்கு பிறகு 100 ஆண்டுகளுக்கு மேலாக 150 ஆண்டுகளாக நீங்கள் வரலாறுகளை புரட்டி பார்த்தால், அல்லது தமிழக வரலாற்றிலே பல வரலாறுகளை புரட்டி பார்த்தால், ஒரு தத்துவார்த்த ரீதியாக உருவெடுத்த ஒரு தலைவன் கலைஞரை தவிர நூறாண்டு கால வரலாற்றில் எவனுமே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தத்துவத்தின் அடிப்படையிலே திரண்டு, தத்துவத்தின் அடிப்படையிலே வளர்ந்து, அந்த தத்துவத்தை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரத்தில் இருந்து கொண்டு தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற தத்துவம், தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற சமூக நீதி கொள்கை எல்லா மக்களுக்கும் செல்ல வேண்டும் என்று அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கையை, தத்துவத்தை நடைமுறைப்படுத்துகிறார் அல்லவா? அந்த கொள்கைவாதி என்கிற கலைஞரைத்தான் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இவர்கள் திட்டமிட்டு விமர்சிக்கிறார்கள். கலைஞரை வீழ்த்த நினைப்பதற்கு காரணம் கலைஞர் ஒரு தத்துவவாதி, தலைவர் கலைஞர் ஒரு கொள்கைவாதி. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகம் இன்றைக்கு ஒரு நவீனப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு சூழல் இருக்கிறது அல்லவா? இந்தியாவிலேயே தமிழகத்தை போன்ற ஒரு மாநிலம் கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, மருத்துவத்திலே, எந்த துறைகளிலும் தமிழகத்தை போல இந்தியாவில் எந்த மாநிலமும் கிடையாது. அப்படி இந்தியாவிலே தமிழகத்தை நவீன சிற்பியை போல செதுக்கிய ஒரு சிற்பி தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை யாராவது மறந்துவிட முடியுமா? அதுதான் இங்கே பிரச்சனை. தலைவர் கலைஞரை இவர்கள் வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பதற்கு அடிப்படையிலே வேறொன்றும் காரணம் கிடையாது, வேறொரு கொள்கைவாதியாக இருக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்தவரை அவருடைய சாதனைகளை அல்லது இந்த அருந்ததியர் மக்களுக்கு செய்த சாதனைகளை என்று ஒவ்வொரு துறை ரீதியாக நாம் பட்டியலிடலாம். கடைக்கோடியிலே குறிப்பாக கலைஞரை நாம் எவ்வாறு சீர்தூக்கி பார்க்கலாம் என்று சொன்னால், விளிம்பு நிலை மக்களுடைய பிரதிநிதி அல்லது விளிம்பு நிலை மக்களுடைய குரலை பேசக்கூடிய ஒரு இயக்கமாக.